ஒரு கிலோ உளுந்து நூற்றி தொண்ணூறுரூவானா நாலரை கிலோ உளுந்து எவ்வளவு? ஒரு கிலோ உளுந்து இரநூறுவா அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணிக்கலாம். பத்து ரூபாயை கடைசியாக கழிச்சுக்கலாம். ஒரு கிலோ உளுந்து இரநூறுவானா ரெண்டு கிலோ உளுந்து நானூறுரூவா, நாலு கிலோ உளுந்து எட்நூறுரூபா. ஒரு கிலோ பாதி அரை கிலோ, அப்போ அரை கிலோ உளுந்து நூறுரூபா, நாலரை கிலோ உளுந்து தொள்ளாயிரம் ரூபா. நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்த பத்தை கழிச்சோம் அப்படின்னா ஒரு கிலோவுக்கு பத்து ரூபாயை கழிச்சா நாலு கிலோவுக்கு நாற்பது ரூபாயை கழிக்கணும். அப்போ அரை கிலோவுக்கு பத்து ரூபாயில பாதி அஞ்சு ரூபாயை கழிக்கணும். ஆ மொத்தம் நாலரை கிலோவுக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய் நம்ம கழிக்கணும். தொள்ளாயிரத்துலேருந்து நாற்பத்தஞ்சை கழிக்கிறதுக்கு தொள்ளாயிரத்துலேருந்து ஃபஸ்ட்டு நாற்பதை கழிச்சா எட்நூற்றி அறுபது. அடுத்து எட்நூற்றி அறுபதுலேருந்து அஞ்சை கழிச்சா எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு. ஆக மொத்தம் நாலரை கிலோ உளுந்து எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. அடுத்ததாக பள்ளிக்கூட கணக்கு. பகுதி இரண்டை நாலால் பெருக்கி ஒன்றா கூட்டணும். இரண்டாங்க எட்டு, எட்டு ஒன்று ஒன்பது. அப்போ ஒன்பது பை இரண்டு. இரண்டால் நூற்றி தொண்ணூறு வகுத்தா தொண்ணூற்றி ஐந்து. தொண்ணூற்றி ஐந்து ஒன்பதால் பெருக்குனா எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து.